ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, new entry new beginning அப்படின்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்மே கொடுத்துருக்காங்க. இதை பற்றி ஒரு 1 வீக் 2 வீக் பேக்கே வந்து அப்டேட் கொடுத்துருந்தேன். என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் 7 o'clock ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க வீரா சீரியல். வீரா சீரியலில் வந்து ரீசெண்டாக அந்த சண்டே ஸ்பெஷல் எபிசோட் நான் பாதி தான் பார்த்தேன். அதுவே வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ரெண்டு பேருமே அப்படியே அந்த 80s hero heroine மாதிரியே இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. அப்கமிங்ல ஆக்ட்ரஸ் சங்கவி வந்து நியூ என்ட்ரியாக வர இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ சடனாக இப்படி ஒரு ரோல், அதுவுமே அவங்க லுக்கெல்லாம் பார்க்கும்போது வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி, ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ரோலாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எஸ், எக்ஸாக்ட்லி அவங்க நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணுறாங்க. நேற்றுக்கே அஃபிஷியலாக ப்ரொமோவுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரொமோல இருந்து தெரிய வந்த விஷயம், நம்மளுடைய ராமச்சந்திரன் அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மச்சான் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ஃபேமிலியவே பழி வாங்குறதுக்காக தான் அவங்க வீட்டுக்குள்ளேயே நுழையிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி அந்த சின்ன பையன் இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு அவருக்கு பேரா வருவாங்களோ அப்படின்ற மாதிரி வேற டவுட் வந்துச்சு. Because அவருக்கு ரெண்டு சைடுமே பொண்ணு இருக்காங்க. அங்கே வீராவுடைய சிஸ்டரும் இருக்காங்க, இங்கே வந்து இந்த பொண்ணு இவங்களும் வந்து முறை பொண்ணு மாதிரி தான் வருது. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களே அஃபிஷியலாக ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. நியூ பிகினிங் விஜய் அப்படின்ற ரோலில் நான் ப்ளே பண்ண போகிறேன். இது வந்துட்டு இது வரைக்கும் பண்ணாத ஒரு மாதிரி ஒரு கேரக்டர், அதாவது ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நான் பண்ணதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மாதிரி என்னோட Dream Role மாதிரி இருக்குது அப்படின்றதையும் ஹாப்பியாக ஷேர் பண்ணி உங்கள் எல்லாருடைய லவ் அண்ட் சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய என்ட்ரி நேற்று எபிசோட் இன்னும் பார்க்கல. மேபி நேத்திக்கா இல்லை இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ வந்துட்டு வர இருக்கு. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளேயே கண்மணியோடைய ஆட்டம் அதிகமாகிட்டே போகுது. இப்போ அவங்களுக்கு கூட சேர்ந்து இவங்க விஜய் கேரக்டருமே வந்து வில்லத்தனம் பண்ணி ஃபேமிலியில நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ண போறாங்க அப்படின்றது கிளியரா தெரிய வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஹீரோவா ஆசைப்படுற மாதிரி ஒரு கேரக்டர், சின்ன மருமகள் ஆகட்டும், இதயம் சீரியல் ஆகட்டும், இன்னும் சில ரஜினி சீரியல், இன்னும் நிறைய சீரியல்ஸ் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. பட் இந்த கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்டான கேரக்டர். அந்த விஷயத்தை தான் அவங்களுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் சங்கவி அவர்களுக்கு நம்ம சார்பாக ஒன் செகண்ட் பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.